ரொம்ப சாதாரணமாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், நல்லா அனுபவிக்கலாம். முதல் பாசுரம். நன்னாதவாண்ணவுணர் வாழ்வுணர் இடைபுக்கு வானவரை பெண்ணாகி அமுது ஊட்டும் பெருமானார் மறுவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே. உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சுது. தலசயனத்து பெருமாளை நினைக்காதவர்களை பற்றி நாங்கள் நினைக்க மாட்டோம். அதான் மேலே எழுதியிருக்கார், நன்னாத வாழ் உணர் இடை புக்கு. இந்த நன்னாதன்னா அவங்களுக்கு புரியும். நன்னாதார் முருவலிப்ப நற்றுற்றார் நற்றுற்றார் கரையேங்க எண்ணாரா துயர் விளைக்கும் அப்படின்னு நன்னாதவர்களை நமக்கு வேண்டாதவர்கள் அர்த்தம். ஸோ நன்னாதன்னா இதுதான் பொதுவான அர்த்தம். ஸோ நன்னாத வாழ் உணர், நன்னாத அவுணரே போட்டிருக்கலாம், வாழ் அவுணர்னு வேற போட்டிருக்கார். அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா. எப்பயும் சண்டைக்கு தயாராகவே இருக்கிற அவுணர்கள், அதனால நன்னாத வாழ் உணர் இடை புக்கு அவர்களுக்கு நடுவில் போயிட்டாருன்னு அர்த்தம். யாரு? பெண்ணாகி, ஒரு அழகான பெண்ணாக அவர்களிடம் சென்று வானவரை அமுது ஊட்டும் பெருமானார். உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. அழகான பெண்ணாக அவுணர்களுக்கு இடையே சென்று அவர்களை ஏமாற்றி மாணவர்களுக்கு அமுதத்தை ஊட்டிய பெருமான், அதான் பெருமானார்.
மோகினி அவதாரம்.
மருவினிய மோகினி அவதாரம் சுவாமி சொன்னவர். மருவினிய தன்னார்ந்த கடல் மல்லை, அவர் மருவி இருக்கின்ற குளிர்ந்த திருக்கடல் மல்லை, அந்த தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை, அது கடல் மல்லை பக்கத்தில் இருக்க தலசயனம்ங்கிற ஊர், அந்த ஊரில் இருக்கிறவரை எண்ணாதே இருப்பாரை இறை பொழுதும் எண்ணோமே. அவரை பற்றி நினைக்காதவரை நாங்கள் ஒரு துளி கூட நினைக்க மாட்டோம். சேர்ந்து படிக்க முடியும். நன்னாத வாழ் உணர் இடை புக்கு வானவரை பெண்ணாகி அமுது ஊட்டம் பெருமானார் மருவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறை பொழுதும் எண்ணோமே. பார்வண்ண மடமங்கை பனினன் மாமலர் கிழத்தி நீர்வண்ணன் மார்பகத்தில் இருக்கையை முன்னிணைந்து அவனூர் கார்வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லை தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. மேல பாசுரத்தை அவரை பற்றி நினைக்காதவர்களை பற்றி நாம் நினைக்க மாட்டோம். இந்த பாசுரத்தில் அவரை பற்றி நினைப்பவர்கள் எம்மை ஆள்கின்றார்கள் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஆப்போசிட் சொல்றார் தான்.
பார் வண்ண மடமங்கை பனி நன்மாமலர் கிழத்தி. பார் வண்ண மடமங்கைன்னு பூமி பிராட்டியை சொல்ற, பூமி பிராட்டியும். அதுக்கப்புறம் பனி நன்மாமலர் கிழத்தி, மலர் மேல் இருக்கும் லக்ஷ்மியை சொல்றார். புரிஞ்சா? பனி நன்மாமலர் கிழத்தி, கிழத்தின்னா வயசானவன் அர்த்தம் இல்லை, ரொம்ப நாளாக இருக்கிறா. அப்படி பெருமாளோட ரொம்ப நாளாக இருக்கிறதுனால கிழத்திங்கிற வார்த்தையை போட்டு புரிஞ்சுடலாம். பார் வண்ண மடமங்கை பனினன் மாமலர் கிழத்தி நீர் வண்ணன் மார்பகத்தில். சில புஸ்தகத்தில் மார்பத்தில் இருக்கும், பெரிய வார்த்தை போது மார்பு அகத்தில் போட்டிருக்கா. என்ன அர்த்தம் சொல்லியிருக்காருன்னா, இந்த லக்ஷ்மி மார்பிலையும் பூமி பிராட்டி அகத்திலும் இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம் முடிக்கணும். அவள் பொறுமையை தருவா பூமி பிராட்டி. இவர் லக்ஷ்மி நல்லதெல்லாம் கொடுத்துட்டு இருப்பாள். பெருமாள் நம்ம செய்கிற தப்புகளை மன்னிக்கணும், அதுக்காக பூமி பிராட்டி. அதுக்காக நமக்கு தேண்டியெல்லாம் தரணுங்கிறதுக்கோசரம் ஸ்ரீதேவி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு பேரும் இருக்கிறதுனாலன்னு புரிஞ்சுக்கணும். பார் வண்ண மடமங்கை பனினன் மாமலர் கிழத்தி நீர் வண்ணன் மார்பகத்தில் இருக்கையை முன்னிணைந்து அவனூர். அப்படி இருக்கிறார்கள் தேவி பிராட்டிகள், இப்படி இருக்கிறார்கள் என்று நினைந்து அவனுடைய ஊரான கார் வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லை தலசயனம். கார் வண்ணன இது கருமையான நிறத்தை விட கடல் மல்லை, கடல் சேர்ந்திருக்குன்னு அர்த்தம். மல்லைன்னா சேர்ந்திருக்குது. கடல் மல்லை தல கார் வண்ண முதுமுன்னீர், பழமையான நீர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. முதுமுன்னீர் கடல் மல்லை தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மையாழ்வாரே. அத்தலசயனத்தை பற்றி எண்ணுகின்ற நெஞ்சை உடையவர்கள் எம்மை ஆள்கிறார்கள் அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? பார் வண்ண மடமங்கை பனினன் மாமலர் கிழத்தி நீர் வண்ணன் மார்பகத்தில் இருக்கையை முன்னிணைந்து அவனூர் கார் வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லை தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில் கொண்டான் வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலங்கொள்ள கானத்தின் கடல் மல்லை தலசயனத்து உரைகின்ற ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே. அவர்களை பற்றி நினைக்க மாட்டோம்னார். அப்புறம் அவர் என்னை ஆழ்வார்னார். இந்த இடத்துல அவர் எனக்கு நாயகன், என்னுடைய தலைவன் சொல்றார். ஏனத்தின் உருவாகி வராக அவதாரமாகி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில் கொண்டான். பூமி பிராட்டியினுடைய அழகு கெடாமல் அவ்வாறு எடுத்து வந்தான் வெளியிலங்கிறது தான் எழில் கொண்டான் எழுதியிருக்கார். அவளோட அழகு மாறாதே அவளை மீட்டான்ங்கிறது தான், புரியுதா? ஸோ வராக அவதாரமாகி பூமி பிராட்டியை அவளுடைய அழகு குறையாமல் வெளிக்கொணர்ந்தது தான் முதல் லைன்ல சொல்றேன். அப்புறம் வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலங்கொள்ள, மேலே இருக்கிற அமரர்கள் முறையால் எப்படி செய்யணுமோ அப்படின்லாம் பெருமாளை புகழ்ந்துட்டு இருக்கான்னு அர்த்தம். அவர் வலங்கொள்ள, சில புத்தகத்தில் வரம் கொள்ளன்னு கூட இருக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ எழுதியிருக்க அர்த்தத்தில். அவர்களுக்கு வேண்டியவற்றை பெற்றுக்கொள்ளும்படியாக கானத்தின் கடல் மல்லை தலசயனத்து உரைகின்ற, காணம்னா இங்கே காடுகள் சூழ்ந்த கடல் மல்லை தலசயனத்தில் இருக்கின்ற ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே. பெருமாள் அறிவினுடைய ஒளி, புரிஞ்சு? ஞானமுத்தமம் அப்படிங்கிற திருநாமம் இருக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில், அதை திருப்பி திருப்பி சொல்றேன். அந்த ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே. சன் படிக்கலாமா? ஏனத்தின் உருவாகி நிலமங்கைகளில் கொண்டான் வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலங்கொள்ள கானத்தின் கடல் மல்லை தலசயனத்து உரைகின்ற ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே. விண்டாரை வென்னு ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. நாயகர் தலைவர்லாம் போய் குலதெய்வமேன்ட்டார் அவர். பாருங்க எப்படி இருக்கார். விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண, விண்டார்னா இவர்களுக்கு வேண்டாதவர்களை, விண்டாரே தனக்கு வேண்டாதவர்களை வென்று ஆவி விலங்குண்ண அவர்களை ஜெயித்து, ஆவிங்கிறது ஆவி இல்லை, அவருடைய உடல் எல்லாம் விலங்குகள் உண்ணும்படியாக அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்ன இருக்கார்? விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம். மெல்லியலார்னா அவனுடைய பிராட்டியர்கள் கொண்டாடுகின்ற மல்லகலம்னா வலிமை மிக்க அந்த மார்பு. அந்த மார்பு என்னாச்சு? அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை, அழல்னா நெருப்புல வேகும்படியாக உடலை விலங்குகள் உண்றதான், அவருடைய மார்பை நெருப்பு சாப்பிட்றதான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். விண்டாரை வென்னு ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை. வெஞ்சமன்னா சண்டை. அந்த போரில் இப்படி கண்டார்னா இப்படி ஜெயித்தவனை என்ன பண்றார்? கடல் மல்லை தலசயனத்து உரைபாறை, ஒன்றும் அர்த்தம் தேவையில்லை உங்களுக்கு. கொண்டாடும் நெஞ்சுடையார் அவர் எங்கள் குலதெய்வமே. அவனை கொண்டாடுகின்ற மனத்தை உடையவர்கள் எங்களுக்கு குலதெய்வம் முடிக்கிறார்.
சேர்ந்து படிக்கலாமா? விண்டாரை வென்று ஆவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடும் மல்லகலம் அழல் ஏற வெஞ்சமத்து கண்டாரை தலசயனத்து உறைவாரை கொண்டாடும்.
கடல் மல்லை அவர் எங்கள் குலதெய்வமே.